உலக நாத்திகர் நாள் மார்ச் இருபத்து மூன்று என்றொரு தகவலை இருபத்து மூன்று மார்ச் இருபத்தைந்து நாள் விடுதலை தந்து. இன்றும் பல நாடுகளில் கடும் நெருக்கடிக்கும் உயிராபத்துக்கும் உரியவர்களாக உள்ள நாத்திகர்கள் அனைவருக்கும் ஆதரவை வழங்கும் வகையிலான நாளாக உலக நாத்திகர் நாள் முன்னெடுக்கப்படுகிறது. அனைவருக்கும் நாத்திகர் நாள் வாழ்த்துகள். என தம் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளது. தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி இனி காணொலி. உலகில் பல்வேறு நாடுகளில் நாத்திகர்கள் கடும் இன்னலுக்குள்ளாகும்போது. அதைப்பற்றி பேசவே பயந்து கொண்டு இருந்துவிட்டு. கி.வீரமணி நாத்திகர் நாள் வாழ்த்துக்கள் சொல்வது அறிவுள்ளவர் செய்கிற செயலாக இருக்குமா. பித்தலாட்ட பேர்வழிகள் செய்கிற வேலையாக இருக்குமா. தம் வாழ்த்து செய்தியில் விடுதலை கூறியது. காலம் காலமாகக் கடவுள் என்னும் பெயரால் மக்களை ஏமாற்றி வந்த புரட்டுக் கும்பல்களை தங்கள் பகுத்தறிவால். கேள்விகளால் அம்பலப்படுத்தி அதனால் தங்கள் உயிர் போகும் சூழல் வந்தாலும் கேள்விகளில் இருந்து பின்வாங்காமல் உயிர் துறந்து. தங்கள் தியாகத்தால் இவ்வுலகில் அறியாமையை விரட்டி அறிவியலைப் பரப்பியுள்ள அனைத்து நாத்திகர்களையும் நினைவு கூர்வதற்கான நாள் இன்று என்கிறது விடுதலை. சரி இதுவரை உயிர் நீத்த நாத்திகர்கள் உயிர் அச்சுறுத்தலுடன் வாழும் நாத்திகர்கள் எத்தனை பேருக்கு கி.வீரமணி குரல் கொடுத்திருக்கிறார். கொல்லப்படும் நாத்திகர்களை முஸ்லிம் பயங்கரவாதத்துக்கு பலியானாரா இந்து பயங்கரவாதத்துக்கு பலியானாரா என பார்த்து. சிறுபான்மை சமூக பயங்கரவாதத்திற்கு பலியாகி இருந்தால் வாய்ப்பூட்டு போட்டு கொள்ளுகிற அயோக்கியர் வாழ்த்து சொல்லலாமா. மேலும் விடுதலை தந்த செய்தியிலிருந்து உலகில் நாலாயிரம் மதங்கள் இருக்கின்றனவாம். தீபாவளி கிறிஸ்துமஸ் ரம்ஜான் என்று கொண்டாடப்படும் மதத் திருவிழாக்களுக்கு இவ்வுலகில் பஞ்சமில்லை. நாத்திகர்களுக்கான நாளாக ஒன்றை அடையாளம் காண்பது என்னும் நோக்கில் அமெரிக்க நாத்திக சங்கத்தினரால் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு முன்னெடுக்கப்பட்டது தான் உலக நாத்திகர் நாள். ஒரு புரளியை புறம்காணும் வகையில் தான் நாத்திகர் நாள் தொடங்கப்பட்டதாக ஒரு குறிப்பு கூறுகிறது. எல்லா மதகளுக்கும் திருநாள் இருக்கிறது. மதமற்ற எங்களுக்கு எது என்று ஒரு நாத்திகர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்ததாகவும். ஏப்ரல் முதலாம் நாள் தான் முட்டாள்கள் தினமாயிற்றே. அதையே வைத்துக் கொள்ளுங்கள் என்று நீதிபதி சொன்னதாகவும் ஒரு கதையை இட்டுக் கட்டி பரப்பிய மதவாதிகள். அதை உண்மை போலவே காட்டத் தொடங்கினர்.
இந்த கட்டுகதையை ஒழிக்கும் விதமாகத் தான் அமெரிக்க நாத்திக சங்கம் மார்ச் இருபத்து மூன்றாம் நாளை நாத்திகர் நாளாகக் கொண்டாடத் தொடங்கியது என்கிறது அந்த தகவல், என்கிறது விடுதலை. பிற நாட்டு நாத்திகர்கள் எப்படியோ, ஆனால் இங்கே பகுத்தறிவாதி என சொல்லிக் கொண்டு, கொஞ்சம் கூட வெட்கமானமின்றி, சொந்தப்புத்தி வேண்டாம் ஈ வே ராமசாமி புத்தி போதும் எனச் சொல்லக்கூடிய தி. க. மடையர்கள், ஏப்ரல் முதலாம் நாள் தான் நாத்திகர்கள் நாள் கொண்டாட சரியான நாளென்போம். சக நாத்திகர்கள் தாக்கப்பட்டாலோ கொல்லப்பட்டாலோ தாக்கியவன் மதம், கொன்றவன் மதம் பார்த்து தாக்குதலை, படுகொலையை கண்டிக்கிற அறிவிலிகளுக்கு, ஏப்ரல் முதலாம் தேதியே அவர்களின் போலி பகுத்தறிவை கொண்டாட உகந்த நாள். தி க அயோக்கியர்களின் போலி பகுத்தறிவு, போலி நாத்திகத்துக்கு ஒரே ஒரு சான்றை தருகிறோம். வாசித்துவிட்டு ஏப்ரல் முதல் நாள் தான் அவர்கள் நாத்திகர் நாள் கொண்டாட சிறந்த நாளாக இருக்க முடியும் என உறுதியாக சொல்ல முடியும். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஜூலை மாதம் ஜெர்மன் நாட்டில் தி க ஆசாமிகளாலும் மற்றும் பல நாட்டு பகுத்தறிவாளிகளாலும் பெரியார் சுயமரியாதை இயக்க பன்னாட்டு மாநாடு நடைபெற்றது. நாத்திக மாநாடு நடந்த அதே நாளில், இந்தியாவில் ஒரு சம்பவம் நடந்தது. அது. அவுரங்காபாத்தில் உள்ள உலகப் பாரம்பரியமிக்க அஜந்தா, எல்லோரா ஓவியங்களை பார்வையிட வந்த சர்வதேச பகுத்தறிவாதி, நாத்திகவாதி தஸ்லிமா நஸ்ரினுக்கு, முஸ்லீம்கள் கடும் எதிர்ப்பு தெரிவிக்க, அவுரங்காபாதுக்கான தனது பயணத்தை ரத்து செய்தார். தஸ்லிமா நஸ்ரினை எதிர்க்கும் போராட்டத்திற்கு அன்றைய அவுரங்காபாத் மத்திய தொகுதி எம் எல் ஏ இம்தியாஸ் ஜலீலே தலைமை தாங்கினாராம். தஸ்லிமா எழுத்துக்கள் முஸ்லிம் சமுதாயத்தின் நம்பிக்கைகளை காயப்படுத்தும் வகையில் இருந்தது. அவரது காலடி எங்களது மண்ணில் பட அனுமதிக்க மாட்டோம் என்று தெரிவித்தார் என்கிறது அக்காலகட்ட ஆங்கில செய்தி ஊடகங்கள். தாங்கள் பகுத்தறிவு மாநாடு நடத்திய அதே நாளில், இப்படியொரு சம்பவம் நடந்துள்ளது என்பதை அறிந்த தி க ஆசாமிகள், தங்களின் மாநாட்டிலேயே, பாருங்கள் ஒரு நாத்திகருக்கு என்ன மாதிரியான அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது என பேசியிருக்க வேண்டும். பகுத்தறிவு நாத்திக மாநாடு நடத்தும் கி வீரமணிக்கு, தம் மாநாட்டிற்கு தஸ்லிமா நஸ்ரினை அழைப்பதற்கு தான் தைரியமில்லை. உலகிலுள்ள எல்லா நாத்திகர்களையும் அழைப்பார் தாங்கள் நடத்தும் பகுத்தறிவு மாநாட்டிற்கு. ஆனால் தஸ்லிமா நஸ்ரினை, சல்மான் ருஷ்டியை மாத்திரம் அழைக்கவே மாட்டார். அவர்கள் முஸ்லிம்கள் என்பதால். மாநாட்டிற்கு அழைக்கத்தான் தைரியமில்லை. அவர்கள் அச்சுறுத்தப்பட்டால், அதை கண்டிக்கக் கூடவா தைரிமில்லை வீரமணி வகையறாக்களுக்கு. தி க ஆசாமிகளை ஈ வே ராமசாமி, இவ்வளவு பயந்த சுபாவம் கொண்டவர்களாக வளர்த்திருக்கக்கூடாது என தான் சொல்வோம்.
இவர்கள் நாத்திகர் நாள் வாழ்த்து சொல்வதால் என பயன் கிட்டிவிடும். நீங்களெல்லாம் நாத்திகர் நாள் வாழ்த்து சொல்லவில்லை என யாரையா அழுதது. பெரியாரிய மாடல் பகுத்தறிவை கற்ற பெண்களும் சக திராவிட ஆம்பளைகளின் போலி பகுத்தறிவு யோக்கியதையை தான் பெற்றிருக்கிறார்களே ஒழிய, சக பெண்ணிய நாத்திகவாதிக்கு பெண்களான நாமே ஆதரிக்காவிட்டால் யார் ஆதரிப்பார்கள் என்கிற அறிவில்லாமல் தான் இருக்கிறார்கள். தஸ்லிமா நஸ்ரின் ஒவ்வொரு முறை இந்தியா வரும்போதும் மிக பெரிய எதிர்ப்பை சந்திக்கிறார். தி க ஆசாமிகள் தங்களின் பெரியார் திடல் அவருக்கு பாதுகாப்பான இடம் என இடமளிப்பார்களா? மாட்டார்கள். பின் என்ன வெங்காயத்திற்கு நாத்திகர் நாள் வாழ்த்து சொல்ல வேண்டும். உலக பகுத்தறிவாளர்களை எல்லாம் மாநாட்டுக்கு அழைத்த தி க ஆசாமிகள் தஸ்லிமா நஸ்ரினையும் சல்மான் ருஷ்டியையும் அழைக்க தவறியது ஞாபகமின்மையாலா? கி. வீரமணியின் ஞாபக திறன் அபரிதமானது. கணினி தோற்று போகும் அவரின் ஞாபக திறன் முன்னால். அப்படி இருக்க தஸ்லிமாவையும் ருஷ்டியையும் அழைக்க மறந்திருக்க மாட்டார்கள் அழைக்க பயந்திருப்பார்கள் பயந்தாங்கொள்ளிகள் என்பது தான் நிஜம். இந்த பகுத்தறிவு யோக்கியதையை வைத்து கொண்டு நாத்திகர் நாள் வாழ்த்து சொல்கிறாராம். இந்தியா வந்த தஸ்லிமா நஸ்ரின் விரட்டியடிக்கப்பட்டது போலவே இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு பிரசித்தி பெற்ற ஜெய்ப்பூர் இலக்கிய விழாவிற்கு வரவிருந்த சல்மான்ருஷ்டியும் அச்சுறுத்தல் காரணமாக பங்கேற்கவில்லை. இன்றைக்கு நாத்திகர் நாள் வாழ்த்து சொல்லும் கி. வீரமணி அன்றைக்கு பூனை போல் தான் இருந்தார். ஜனவரி இருபத்து மூன்று இரண்டாயிரத்து பன்னிரண்டு பல்வேறு செய்தி தளங்களில் வந்த செய்தி. ஜெய்ப்பூரில் நடந்து வரும் இலக்கிய விழாவில் கலந்து கொள்ள ஆர்வமாக இருந்த சல்மான் ருஷ்டி கொலை மிரட்டல் மற்றும் அவர் கலந்து கொள்வதற்கான எதிர்ப்பு காரணமாக தனது இந்திய பயணத்தை ரத்து செய்தார். மேலும் சர்ச்சைக்குரிய சல்மான் ருஷ்டியின் தி சாத்தானிக் வேர்சஸ் என்ற நூலிலிருந்து சில பகுதிகளை வாசித்த நான்கு எழுத்தாளர்களுக்கு எதிர்ப்பு கிளம்பவே அவர்களும் ஜெய்ப்பூர் இலக்கிய விழாவிலிருந்து வெளியேற்றப் பட்டார்கள் என்கிறது செய்தி. நாத்திகர் இஸ்லாமியரென்றால் அவரை நாட்டுக்குள் விடமாட்டோம். அவர் எழுதிய நூலிலிருக்கிற தகவலை கூட வாசிக்கவிட மாட்டோம் என்பதே இஸ்லாமிய நாத்திகர்களுக்கு இந்தியாவிலுள்ள நிலையாக, அச்சுறுத்தலாக உள்ளது. நாத்திகர் நாள் வாழ்த்து சொல்கிற கி. வீரமணிகளோ மேற்கண்ட சம்பவம் குறித்து கருத்து சொல்ல இயலாமல் பெட்டி பாம்பாக இருக்கிறார்கள். மேல்நாட்டவர்கள் இந்திய பகுத்தறிவாதிகள் நாத்திகவாதிகள் ஏன் இவ்வளவு கோழைகளாக இருக்கிறார்கள் என காரித்துப்ப மாட்டார்கள்.
நாத்திகர் நாள் வாழ்த்து சொல்லுகிற தி. க. காரனின் யோக்கியதை இவ்வாறிருக்க, இனி இவர்கள் இந்தியாவிற்கு வருவார்களா? என்கிற தலைப்பில் இருபத்திரண்டு மார்ச் இருபத்தைந்து நாள் விடுதலையில் ஒரு செய்தி. ஹோலியன்று சுவீடன் நாட்டு தம்பதியர் மீது வண்ணப்பொடிகள் தூவியுள்ளனர். மேற்கண்ட செய்தியில் எவ்வளவு வன்மத்தை புகுத்தி எழுத முடியுமோ அவ்வளவு எழுதி, வெளிநாட்டினர் ஹிந்துவவாதிகள் ஆட்சியில் இருக்கும் வரை இந்தியாவிற்கு வர அச்சப்படுவார்கள். என எழுதியுள்ளது. இந்தியாவிற்கு வரும் சுற்றுலா பயணிகள் விஷயத்தில் இவ்வளவு அக்கறைப்பட்டவன், இந்தியா வரும்போதெல்லாம் கடும் மிரட்டல்களை சந்தித்துவிட்டு போகும் அயல்நாட்டு முஸ்லிம் நாத்திகர்கள் குறித்து கவலைப்பட்டானா? அவ்வாறாக கவலைப்படாத திராவிடர் கழக ஆசாமிகளை பார்த்து அயல்நாட்டு நாத்திகர்கள் என்ன சொல்வார்கள், நீங்களெல்லாம் நாத்திகர்கள் என சொல்லிக் கொண்டு ஊரை ஏய்க்கிறவரை, நாங்கள் இந்தியா எப்படி வர முடியும். ஒழுங்காக நாடு திரும்ப முடியுமா என உயிரச்சமாக தானிருக்கும் என்பார்கள். உதாரணத்திற்கு ஜனவரி இருபத்து மூன்று இரண்டாயிரத்து பதினேழு அன்று தஸ்லிமா நஸ்ரின் ஜெய்ப்பூரில் நடைபெற்ற ஒரு இலக்கிய விழாவில் கலந்து கொள்ள இந்தியா வந்திருந்தார். அவர் கலந்து கொள்வதை அறிந்து, விழா நடந்த திக்கி அரண்மனையின் முன் பலர் கூடி, தஸ்லிமா நஸ்ரினை விழாவுக்கு அழைத்ததை கண்டித்தும், இனி நடைபெறும் இனி நடைபெறும் நிகழ்வுகளுக்கு தஸ்லிமாவை அழைக்கக்கூடாது என்று கோஷமிட்டனர். தஸ்லிமா நஸ்ரின் டிவிட்டரில் கோபமாக பதிலளித்திருந்தார். சர்வாதிகாரிகளும் அரசுகளும் என்னை தடை செய்து வந்தனர். ஆனால் மிகவும் முற்போக்கான மதசார்பற்ற அமைப்பான ஜெய்ப்பூர் இலக்கிய அமைப்பும், இஸ்லாமியர்களோடு சேர்ந்து என்னை தடை செய்யும் என்று நம்பவே முடியவில்லை, என்று கூறி இருந்தார். மதவாதிகளிடம் இலக்கியவாதிகள் மண்டியிட்டதைதான் தஸ்லிமா நஸ்ரின் அவ்வாறு கூறினார். அவருக்கு தெரியாது போலி பகுத்தறிவு பேசுகிற திராவிட பெரியாரிய கும்பல் அதற்கு முன்பே மதவாதிகளிடம் மண்டியிட்டு விட்டது. குண்டு வெடிப்பை கண்டிக்கக்கூட மதம் பார்க்கிறளவு அவர்கள் அறிவு நாசமாய்ப் போனது. ஈரோட்டு கண்ணாடி அணிந்த அறிவு குருடர்களுக்கு, வெளிநாடுகளில் நாத்திகர்கள் தாக்கப்பட்டால் தான் தெரிவதில்லை. அவர்களுக்கு தூரப்பார்வை உண்டு. தூரமாய் நடப்பது அவன் கண்ணுக்கு தெரியாது. சரி, உள்நாட்டிலேயே அடித்து துவைத்து நாத்திகர்கள் அனுப்பப்படுவதுமா தெரியவில்லை. கிட்டப்பார்வையும் வந்து, பக்கத்தில் நடப்பதும் தெரியவில்லை போலும். ஆக, அறிவுக்குருடனாகி விட்டான். இச்சூழலில் கி. வீரமணி சொல்லுகிற நாத்திக நாள் வாழ்த்தை குப்பையில் தான் எறிய வேண்டும்.